ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷ்னல் பதிவு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நேத்து
நேற்று புதன்கிழமை காலையில் பத்து மணிக்கு நான் பேங்க்குக்கு போயிட்டேன். எதுக்காக பேங்க்குக்கு போனேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நகையை அடமானம் வச்சு ஒரு வருஷம் வரப்போதும். போன வருஷம் ஏப்ரல் மாதம் வச்சது, இந்த ஏப்ரல் வந்தது அப்படின்னா ஒன் இயர் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அதனால சரி வட்டி எவ்வளவுன்னு விசாரிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்காக போயிருந்தேன். ஆனால் அவங்க ஆல்ரெடி வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, வருஷத்துக்கு ஒரு முறை இப்போ வந்து வட்டி கட்ட முடியாது, ஆறு மாதத்துக்கு ஒரு தடக்க கண்டிப்பாக நீங்கள் வட்டி கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னால் ஆறு மாதத்துக்கு ஒரு தடக்க வட்டியும் கட்ட முடியலை. எனக்கு அடுத்தடுத்து செலவுகளும் வந்துருச்சு. எனக்கு அந்த நகை வச்ச டைமில் பார்த்தீங்கன்னா அடிமேல் அடி விழுந்தனால என்னால் சுத்தமாக வந்து கொஞ்சம் பணம் கூட என்னால் கட்டவே முடியலை. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்டோரேஜ் ஆகி புது மொபைல் இருந்தால் தான் என்னால் தொடர்ந்து வந்து யூடியூப்பில் வீடியோ போட முடியுங்கிற ஒரு கட்டாயத்தினால மொபைல் வாங்குகிற மாதிரி ஆகி போயிருச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம தச்சு கொஞ்சம் கடன் அடைக்கலான்னு பார்த்தா திருப்பி நான் தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த டைமில் ஒரு நாலு மாதமாக எனக்கு மாற்றி மாற்றி உடல்நிலையில் சின்ன சின்ன பிரச்சனை வந்தனால தொடர்ந்து அந்த ஃபீவர் வந்தது, கை கால் வலின்னு சொல்லி அதில் ஒரு நாலு மாதம் என்னால் தைக்கவே முடியல. தொடர்ந்து அடுத்தடுத்து அடிமேலே அடியாக விழுந்து விழுந்து சுத்தமாக அந்த ஒன் இயருக்கு என்னால் சுத்தமாக பணம் வந்து கொஞ்சம் கூட என்னால் கட்டவே முடியலை, வட்டியும் கட்ட முடியலை. அந்த மாதிரி சூழ்நிலை இந்த ஒன் இயராகவே நிறையா கஷ்டத்தை வந்து நான் கடந்துட்டேன். அப்புறம் நேற்று போய் பேங்க்கில் போய் கேட்டதுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இன்னும் வரவே இல்லை. அந்த பதினோரு மாதத்துக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா வட்டி வந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுபா சொல்லியிருந்தாங்க. அப்போ ஏப்ரல் மாதத்துக்கு சேர்த்து அப்படின்னா கண்டிப்பாக இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறாயிரம் வந்திருக்கும். ஓகேங்களா? யோசித்து பார்த்துட்டு அப்படியே நான் வந்துட்டேன். என்கிட்ட பணமும் இல்லை, வெறும் பன்னெண்டாயிரம் மட்டும்தான் இருந்தது. அது வந்து பாதி தொகை வந்து கட்டுன மணிக்கே இருந்துச்சு. மீதியை வந்து நான் அடுத்த மாதம் வந்து நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். வீட்டுக்கு வரவே பார்த்தீங்கன்னா மதியானம் ஒரு பன்னெண்டு மணி ஆயிருச்சு. வீட்டுக்கு வந்ததுமே ரொம்ப வந்து டயர்டாயிருச்சு. ஏன்னா நான் தைக்கிற இடத்துல ஃபேன் வேற இல்லை. ரெண்டு வருஷமாகவே ஃபேன் இல்லாமலேயே அவ்வளோ கஷ்டத்துலையுமே நான் சமாளித்து வந்திருக்கேன். வெளி தோற்றத்துக்கு என்னையெல்லாம் பார்த்தா நல்லா ரிச்சாக வசதியாக இருக்க மாதிரி இவங்களுக்கு என்னப்பா அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அவங்கவுங்க சூழ்நிலை வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ரெண்டு வருஷமாகவே நான் ஒரு ஆள் ஃபேனே இல்லாமல் அந்த இந்த வீட்டில் வந்து நான் வந்து வாழ்ந்திருக்கேன். ஓகேங்களா? ஆனால் என் இடத்துல மற்ற ஒருத்தவங்களாக இருந்தால் கண்டிப்பாக ஃபேன் இல்லாத வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருக்கவே மாட்டாங்க. இவ்வளோ கஷ்டத்துலேயும் ஏன்னா சம்பாதிக்கிறோம், அடுத்தடுத்து செலவுகள் வந்து இந்த கையில் சம்பாரிச்சா அந்த கையில் செலவு போய்கிட்டே இருக்குது. எப்படித்தையும் போகுதுன்னே தெரியலை. அந்த மாதிரியே போய்கிட்டே இருந்துச்சு.
மதியானம் வீட்டுக்கு வந்தோடனே நான் அசந்து தூங்கிட்டேன். ரூமில் வந்து ஃபேன் இருக்குது, ரெண்டு ஃபேன் இருக்குது. வெளியில் நான் வந்து மேக்ஸிமம் வெளியில் ஹால்லே தான் நான் படுத்து தூங்குவேன் எப்போதுமே. அப்போ தான் என்னால் டயத்துக்கு எந்திரிச்சு என்னால் வேலை பார்க்க முடியும். ரூமில் போய் படுத்துட்டேன் அப்படின்னா அசதியில் நல்லா தூங்கிடுவேன், என்னால் எந்திரிக்கவே முடியாது. அதனாலேயே நான் ரூமில் வந்து மேக்ஸிமம் நான் வந்து படுக்க மாட்டேன். ஹால்லேயே தைக்கிற இடத்துலையே பாயை விரித்து நான் வந்து படுத்துருவேன். நேற்று மதியானம் வந்துட்டு லஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரொம்ப அலைஞ்சிட்டு வந்தது, வெயிலில் போய் அலைஞ்சிட்டு வந்ததுக்கு அதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருந்தனால நான் அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சிட்டு ஈவினிங் டைம் கூட நம்ம தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமருக்கு ஈவினிங் தான் கொடுக்கணும். ஆனால் நான் ஈவினிங் அஞ்சரைக்கு தான் கட் பண்ணவே நான் ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நான் இப்போ தான் தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன், நீங்கள் நைட்டு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு அந்த கஸ்டமர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லவும், சரி ஓகேங்க்கா தைச்சிட்டு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் நான் கட் பண்ணி தைக்கவே ஸ்டார்ட் பண்ணி அஞ்சரை மணிலேருந்து கரெக்டாக நான் வந்து எட்டு மணி வரைக்கும் ரெண்டு துணியை கட் பண்ணி தச்சு ரெண்டு சேரீயை ஓரடித்து கொக்கி வச்சு ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக எனக்கு எட்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணி அவங்க வந்து காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் தச்ச காசு வந்து என்கிட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் இருந்தது. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயில் சரி இனி வெயில் காலம் ரொம்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இந்த வெயில் காலத்துக்கு ஃபேன் இருந்தால் தான் நம்மளால் தையல் தொழிலில் நல்லபடியாக ஆர்வமாக தைக்க முடியும். ஃபேன் இல்லை அப்படின்னா அதிலே ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வந்து நம்மளால் தைக்கவே முடியாது, ரொம்ப மன உளைச்சல் ஆயிரும். பரவாயில்ல வட்டி கூட அப்புறமா நம்ம கட்டிக்கிடுவோம், அடுத்த மாதம் நான் டைம் இருக்குல்ல எப்படியாச்சும் ஹார்ட் ஒர்க் பண்ணி வட்டியை கட்டிடுவோம், இப்போதைக்கு மெயின் வந்து நம்மளுக்கு ஃபேன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு எட்டு மணிக்கு தான் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் என் பையன்கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லி, மேலே சீலிங் ஃபேன் மாட்டுற மாதிரி அவன்கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லவும் அவனும் கரெக்டாக ரெண்டாயிரம் வந்துச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனே அந்த ஃபேனை வந்து மேலே வந்து மாட்டி விட்டுட்டான்.
அவன்
அதுக்கப்புறம் போட்டு பார்த்தோம், நல்லா வந்து காற்று வந்துச்சு. நேற்றுக்கு தான் பார்த்தீங்கன்னா நிம்மதியான தூக்கமே நேற்று நைட்டு தான் நான் வந்து தூங்கியிருக்கேன். இத்தனை நாளாக குளிர்காலம்ங்கிறனால ஒன்றும் தெரியலை, நம்ம ஆளோட்டு கொசுவர்த்தி மட்டும் போட்டுட்டு படுத்தா குளிர்காலம் தானே, அதனால் நான் தூங்கிட்டேன். இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகுமே ஃபேன் இல்லாமல் என்னால் தூங்க முடியல. அப்புறம் நேற்றுக்கு தாங்க ஃபேன் வாங்கி நாங்கள் மாட்டிட்டோம். ஆனால் எங்கள் குடும்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கெல்லாம் நான் கஷ்டப்பட்டாலும் சந்தோஷப்பட்டாலும் என்னோடய கஷ்டம் வந்து அவருக்கு தெரியவே தெரியாது.
ஆனால்
நானும் எத்தனையோ டைம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட்டை வந்து சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஃபேன் இல்லை ஒரு ரெண்டாயிரம் கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபேன் வாங்கிடலாம் அப்படின்னு எவ்வளவோ டைம் வந்து நான் கெஞ்சிருக்கேன். ஆனால் எனக்குன்னு ஒரு பைசா கூட இன்ன வரைக்கும் அவர் வந்து எனக்குன்னு செலவு பண்ணதே கிடையாது. ஏன்னா அந்த வகையில் எனக்குன்னு ஏதோ கடவுள் புண்ணியத்தில் எனக்கு வந்து கைத்தொழில் இருக்க கண்டு நான் ஏதோ குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அந்த கைத்தொழில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நான்லாம் என்னோடய வாழ்க்கையே நேரம் எப்படி ஆயிருக்குமோ நினச்சி பார்த்தா கூட பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக தான் இருந்திருக்கும். ஏதோ எனக்கு இந்த தையல் தொழில் முழுசாக தெரிஞ்சனால தான் நான் வந்து எப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் கூட அதில் கூட வாழ பழகிக்கிட்டேன். நான் மட்டும் கிடையாது, என்னோட பொண்ணு என் பையன் மூணு பேருமே எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் சரி எல்லா கஷ்டத்துலையுமே நாங்கள் மூணு பேரும் வந்து நல்லா வாழ்கிறதுக்கு நாங்கள் பழகிக்கிட்டோம். இதை வந்து நாங்கள் கேவலமாகவும் நினைக்கல, அசிங்கமாகவும் நினைக்கல. குடும்பத்தில் லாபமோ நஷ்டமோ அதை நாங்கள் மூணு பேரும் மட்டும்தான் கடந்து வரோம். அடுத்தவங்க பார்வைக்காக அடுத்தவங்க தோற்றத்துக்காக நாங்கள் ஆடம்பரமாக வாழணும்னு அவசியம் இல்லை.
இந்த
வீட்டுக்கு அடிப்படை வசதிகள் இருந்தாலே போதுமானது. இருக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம், மெயினாக பார்த்தீங்கன்னா டாய்லெட், பாத்ரூம், தண்ணி வசதி, இது மூணு இருந்தாலே போதுமானது.
நிறைய
நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு வீடாக, இந்த வீட்டில் எப்படி தான் நீங்கள் இருக்கீங்களோ அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு இந்த வீட்டில் எந்த குறையுமே எங்களுக்கு தெரியலை. நாங்கள் மூணு பேரும் நல்லா ஜாலியாக தான் இருக்கோம், நிம்மதியாக தான் இருக்கோம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது, ஹால் இருக்குது, ரூம் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி புழக்கம் இருக்குது. வாக்கிங் போய்க்கலாம், வெளியிலே உட்காந்துக்கலாம், தூங்கிக்கலாம், எல்லா வசதியுமே எங்களுக்கு இந்த வீட்டில் இருக்குது. அப்புறம் எதுக்குங்க நாங்கள் வந்து கஷ்டப்படணும்?
அடுத்த
அடுத்தவங்களுக்கு பிடிக்கிற மாதிரியெல்லாம் வாழணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா லாபமோ நட்டமோ அதை நாங்கள் தான் ஃபேஸ் பண்ணி அதை கடந்து வரணும். அடுத்தவங்க நம்மளை வந்து நல்லா உயர்வாக பார்க்கணுங்கிறதுக்காக நம்ம வருமானத்துக்கு மேலே ஆடம்பரமாக இருக்க வீட்டில் போய் இருந்தோம் அப்படின்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் வாடகை கட்ட முடியல அப்படின்னா சொன்னவங்க யாரும் பணம் கொடுக்க போகிறது கிடையாது. நம்ம தான் வந்து பார்க்கணும். லாபமோ நட்டமோ நம்ம தான் பார்க்கணும். எங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, நாங்கள் தாராளமாக தான் இருக்கோம். அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கிடைக்கிது. அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அளவு நான் வந்து சம்பாதிக்கிறேன். எங்களுக்கு எந்த கஷ்டமே இல்லை. இதை வந்து அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் சொல்லியிருக்காங்க. எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த வீட்டை மாட்டு கொட்டகைன்னு கூட சொல்லியிருக்கிறாரு. என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, எங்களுக்கு இந்த வீடு பிடிச்சி தான் இருக்குன்னு, எங்கள் யாருக்குமே இந்த வீடு வந்து ஒரு குறையாவே தெரியலை அப்படின்னு நாங்களே சொல்லியிருக்கோம். அவங்க மட்டும் கிடையாது, எங்களோட சொந்தக்காரவங்க எல்லாருக்குமே இந்த வீடு பிடிக்கலைங்கிறாங்க. பிடிக்கலைங்கிறதுக்காக அவங்களுக்காக நான் போய் ஆடம்பரமாக இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து வாழணும்னு அவசியம் இல்லை. எந்த வீடாக இருந்தாலும் நாங்கள் தான் இருந்து வாழ போகிறோம். சொல்கிறவங்க யாருமே காசு கொடுத்து உதவ போகிறதும் கிடையாது. அடுத்தவங்கள்ட்ட பணம் வாங்குகிற பழக்கமும் எனக்கும் கிடையாது. இந்த வீடு எங்களுக்கு தாராளமாக பிடிச்சிருக்கு. அந்த ஹால் ஏரியா ஃபுல்லுமே என்னோட டெய்லரிங் சம்மந்தப்பட்ட பொருட்கள் மட்டும்தான் இருக்கும். நான் எனி டைமு அதிக நேரம் அந்த இடத்துல தான் நான் வந்து இருப்பேன். கிச்சன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சமைக்கிற டைம் அந்த டைமில் மட்டும்தான் கிச்சனில் இருப்பேன். அதுக்கப்புறம் நான் எனி டைமு ஹால் ஏரியாவில் தான் எனி டைமே நான் அங்கேயே தான் இருப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களோட எதிர்காலமும் பார்க்கணும்ல, ஓகேங்களா? வீடையே நம்ம காரணம் வச்சு வீட்டிலே இருந்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து பிள்ளைங்களுக்கு வருஷத்துக்கு ஒவ்வொரு லட்சம் கட்டணும். ரெண்டு பிள்ளைங்களுக்கு இந்த ரெண்டு வருஷம் முடிஞ்சிச்சா அப்படின்னா காலேஜ் படிப்பு வேறு இருக்குது. நம்ம வீட்டிலையே அதிக காசு போட்டுட்டோம் அப்படின்னா காலேஜுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் அடுத்தடுத்த வருஷங்கிறனால ரெட்டை பிள்ளைங்களுக்கு கட்டுற மாதிரியே ரெண்டு பேருக்குமே ஃபீஸ் கட்டணும். அதனால எங்களுக்கு இந்த வீடு வந்து குறையாவே தெரியல. அடுத்தவங்க ஆயிரம் சொல்லட்டும், சொல்கிறவங்களாம் யாரும் நம்மளுக்கு வழிகாட்ட போகிறது கிடையாது. ஓகேங்களா? நம்ம சிக்கனமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய பிள்ளைங்களை வந்து நல்ல ஒரு காலேஜில் ஒரு நல்ல படிப்பாக அவங்கள வந்து படிக்க வைக்க முடியும். அவங்களுடைய எதிர்காலத்துக்காக நம்ம எப்படி சூழ்நிலையில் வேணாலும் வாழ்கிறதுக்கு பழகிக்கணும். மெயினாக கண்டிப்பாக நம்மளுக்கு கைத்தொழில் இருக்கணும். பெண்களுக்கு எந்த கைத்தொழில் வேணுமானாலும் இருந்துக்கலாம். ஆனால் அந்த டெய்லரிங் தொழில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான தொழில். நினச்ச நேரத்தில் நம்மளால் வேலை பார்க்க முடியும். நேற்றுக்கு இதே அலைஞ்ச நேரத்தில் ஒரு வேளை நம்ம வெளியில் எங்கேயாச்சும் வேலைக்கு போயிருந்தோம், ப்ரைவேட்டாக எங்கேயாச்சும் வேலை பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லாக லீவு போடணும். ஓகேங்களா? இதே நம்ம டெய்லரிங் தொழில் பண்ணணும் அப்படின்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நம்ம அலைஞ்சிட்டு வந்தால் கூட நைட்டு டைம் உட்காந்து தச்சா கூட நம்மளால் ஒரு நாள் சம்பளத்தை நம்மளால் தச்சு ரெடி பண்ணிட முடியும். இதே கடையில் போய் வேலை பார்த்தோம் அப்படின்னா அன்றைக்கி டே ஃபுல்லாக வேஸ்ட்டாக தான் போகும். ஓகேங்களா? அதனால் டெய்லரிங் தொழில் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான தொழில் தான் நான் வந்து சொல்லுவேன். அதுக்கப்புறமா இப்போ நாங்கள் இருக்கிற இந்த வீட்டுக்கும் டைமும் வேற முடிய போகுது. ஏப்ரல் மாதத்தோட டைமும் முடியுது. எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ரினிவல் பண்ணிவிட்டு இதே வீட்டில் இருக்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா எழுபத்தி அஞ்சாயிரம் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நாங்கள் வந்து ரெண்டு லட்சம் கொடுத்துருக்கோம்.
ரினிவல்.
ரினிவல் பண்ணிவிட்டு இதே வீட்டில் இருக்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா எழுபத்தி அஞ்சாயிரம் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வேற ரெடி பண்ணணும், என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஓகே, thank you friends. இவ்வளோ நேரம் இந்த பதிவை பொறுமையாக பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.